சர்க்கரை வியாதியினால வர்ற எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இர்ரிவர்சிபிள், அதை திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு போக முடியாது. சர்க்கரை வியாதியில வந்து இந்த சாப்பிடாத, அதை சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடுங்க, நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. ஆனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறது மட்டும் இல்ல, சீரா இருக்கணும். மேலே ஏற்றமும் இறக்கமும் ரொம்ப இருக்கக்கூடாது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் கே நெடுமாறன், பில்ராத் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் ஆப்ரேஷன் டீமில் கார்டியாக் அனஸ்தட்டிஸ்டாகவும் இன்டென்சிவிஸ்டாகவும் இருக்கிறேன். சர்க்கரை, ப்ரெஷர், ஹார்ட் ப்ராப்ளம் இது மூணுக்கும் நம்ம இந்தியாவில் வந்து கேபிட்டல் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். இந்த சர்க்கரையை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதில் வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் பேஷண்ட்டுக்கே நிலவும். ஏன் அப்படின்னாக்கா இது ஏன் வந்தது, இள வயதிலேயே ஏன் வருது, இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதே ஒரு குழப்பமா இருக்கும். ரெண்டாவது, இது வந்து ஒரு கிரானிக் டிசீஸ், அதாவது ரொம்ப வருடம் அதுக்கு மாத்திரை மருந்து இருக்கணும், இதுக்கு வந்து தீர்வு கிடையாது, நம்ம கட்டுப்படுத்த மட்டும்தான் முடியும். அப்படிங்கும்போது ஒரு காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து காம்ப்ளைன்ஸ் புவர் ஆகிடும். அதாவது இந்த எவ்வளவு நாளைக்கு தான் அந்த மாத்திரையை சாப்பிட்றதுங்கிற ஒரு அலுப்பு தட்டும். ஆனால் ஒன்றும் தெரிஞ்சுக்குங்க, சர்க்கரை வியாதியினால வர்ற எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இர்ரிவர்சிபிள், அதை திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு போக முடியாது. ஒரு டேமேஜ் நடக்குதுன்னா அதை எந்த மாத்திரை மருந்தும் கொடுத்தும் பழையபடி கொண்டு போக முடியாது. அதனால ஒரு முறை வந்து பாதிப்பு ஏற்பட்டால் அது கிட்னியா இருக்கலாம், கண்ணா இருக்கலாம், இரத்த குழாயா இருக்கலாம், உடம்புல எல்லா வகையான மாற்றத்தையும் எல்லா விதமான கெடுதல்களையும் செய்யக்கூடிய அளவுக்கு சர்க்கரை வியாதிக்கு வந்து தன்மை இருக்கு. புரிஞ்சுதுங்களா? நம்ம வந்து சர்க்கரை வியாதியில வந்து இந்த சாப்பிடாத, அதை சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடுங்க, நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம வந்து ஒரு சாப்பாடை பார்த்தோன்னே வாயில எச்சி ஊறும், பசி எடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? வாயில் நம்மளுடைய சாப்பிட்ற சாப்பாடு மாவு சத்துன்னு சொல்றேன், கார்போஹைட்ரேட், புரோட்டீன்னு சொல்றோம், ஃபேட்டுன்னு சொல்றோம், இதெல்லாம் மேக்ரோ நியூட்ரியன்ஸ். இது வந்து வாயில வந்து செரிமானம் ஆக ஆரம்பிக்குது. நம்ம எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் வாயில நம்ம எச்சில் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா மென்னு சாப்பிடணும். அப்போ வாயில இருக்கிற அந்த எச்சில்ல இருக்கிற அந்த செக்ரிட்டரி, அந்த என்சைம்ஸ் என்ன பண்ணும்னா, கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய அந்த மாவு சத்துக்கு போதுமான டைஜஷன்ஸ் நம்ம வாயில தான் ஆரம்பிக்குது. ஸோ சில பேர் சாப்பாடை முழுங்குவாங்க, அவங்களுக்குலாம் வந்து அந்த கார்போஹைட்ரேட் டைஜஷனே ஆகாது. ஹை கிளைசிமிக் சுகர் லெவல்லாம் பயங்கரமாக ஷூட் அப் ஆகும். ஸோ அது செரிமானம் ஆகணும்னாக்கா மெதுவாக சாதத்தையோ எதையோ எடுத்து நம்ம எச்சில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மென்று கூலாகிற அளவுக்கு முழுங்கணும். ஸோ கார்போஹைட்ரேட்டுக்கு தேவையான டைஜஷன் என்சைம்ஸ்லாம் நம்ம வாயிலே இருக்குன்னு சொல்லிடுறேன். அடுத்தது இந்த உணவு கூழ் வந்து நம்ம இரைப்பைக்கு ஸ்டொமக்குக்கு போகும்போது புரோட்டீனுக்கு டைஜஸ்ட் ஆன எல்லா என்சைம்ஸும் அங்கே செக்ரீட் ஆகும். ஸோ அங்கே வந்து நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக இருக்கும். அங்கே வந்து ஆசிட் நிறையா இருக்கும். வாயில ஆசிட் இருக்காது. கீழே வந்து அந்த கேஸ்ட்ரிக்னு சொல்லக்கூடிய ஸ்டொமக்ல வந்து நிறைய ஆசிட் இருக்கும். ஏன்னா கிருமிகளை எல்லாம் கொன்னுட்டு இருக்கிற புரோட்டீனை வந்து நல்லா டைஜஸ்ட் பண்ணி அதனுடைய அடுத்த பகுதியான டியோடனத்துக்கு அனுப்பும். அங்கே வந்து கணையத்துலேருந்து பேன்க்ரியாஸ்லேருந்து வர்ற சில இதுவும் கேல்பிளாட்லேருந்து வர்றதெல்லாம் வந்து சேர்ந்து என்ன பண்ணும், ஃபேட் சப்ஸ்டன்ஸை வந்து டைஜஸ்ட் பண்ணும். ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்மளுடைய குடல்ல வந்து உணவுகளை வந்து டைஜஸ்ட் பண்ணுது. ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அவசர அவசரம் அவசர அவசரமாக 5 நிமிஷத்துல எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு 7 நிமிஷத்துல எழுந்துச்சு ஓடும் போது இது எதுவுமே ப்ராப்பராக நடக்கிறது இல்லை. நம்ம சொன்ன அடுத்து இந்த ஃபேட்டுன்னு சொல்கிறோம். என்ன விதமான ஃபேட்? நம்ம வந்து இப்போ ஒரு ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கி சாப்பிடும்போது அதில் என்ன ஆயில் போடுறாங்க, என்ன வந்து கலரிங் ஏஜென்ட் போட்டிருக்கிறாங்க, அந்த உணவு முறைகள் வந்து எப்போ பதப்படுத்தப்பட்டது, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி பதப்படுத்தது, ப்ராப்பராக அதை பதப்படுத்தினாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து சாப்பிட்டோன்னே நம்ம வயிறு சொல்லுவோம், ஒரு எதுக்களிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ரீகர்ஜிடேஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு இது வேண்டாம், அந்த ஃபுட்டு என்னால் சரிக்க முடியாதுன்னு வயிறு சொல்லுது. ஸோ வேண்டாத பொருளை அது மேல் நோக்கி தள்ளுது. நம்ம தண்ணி குடிச்சு மறுபடியும் அதை உள்ள தள்ளுறோம். அதுதாங்க பிரச்சனை. ஸோ எதுக்களிக்கிறதுனா நம்ம டைஜஸ்ட் பண்ற அளவுக்கோ இல்லை அந்த வயிற்றுக்கோ ஒத்துக்கலன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் டைம் அந்த உணவை சாப்பிடாதீங்க. ஸோ உணவே மருந்துங்கும் போது நம்ம வந்து வாயில வந்து கார்போஹைட்ரேட், கேஸ்ட்ரிக்ல வந்து புரோட்டீன், அதுக்கு அடுத்தபடியில் வந்து ஃபேட் டைஜஸ்ட் ஆகும்னு சொன்னேன். நல்லா மென்று சாப்பிடணும், பொறுமையாக சாப்பிடணும், எச்சில் நல்லா மிக்ஸ் ஆகி கூலாக சாப்பிடணுங்கிறத சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சரியானபடி செய்யாததுனால கிளைசமிக் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய சுகர் லெவல் சாப்பிட்டோன்னே பயங்கரமாக ஜாஸ்தியாகும். ஸோ சுகர் லெவல் ஜாஸ்தி ஆகிறதுனால என்ன பிரச்சனை வரும்? சுகர் லெவலை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சிருக்கும் போது அது ஒரே சீரான லெவலில் இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம எல்லார் வீட்லேயும் ஆர்ஓ வாட்டர் வச்சிருப்போம். ஆர்ஓ வாட்டருங்கிறது என்ன? ஒரு ஃபில்டர். அதில் இருக்கிற மாசு இல்லை அசுத்தங்களை வந்து அந்த ஃபில்டர் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு நமக்கு தண்ணி கொடுக்குது. அதே மாதிரி இந்த குளுக்கோஸ் லெவல் வந்து ஒரு அளவுக்கு மேலே தான் கிட்னி வந்து அப்சர்வ் பண்ண முடியும். அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த ஃபில்டர் மாதிரி அதில் போய் அடைச்சிக்கும். ஸோ ஒரு 180 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் அந்த லெவலில் இருந்துச்சுன்னா, சீராக இருந்துச்சுன்னா சுகர் அதை அப்சர்வ் பண்ணி எந்த பிரச்சனையும் வராது. அது அளவுக்கு அதிகமாக சுகர் லெவல் நம்ம உடம்பு பிளட்ல இருக்கும்போது அது மாசு டஸ்ட் மாதிரி தான். அது போய் ஃபில்டர்னு சொல்லக்கூடிய கிட்னியோடைய இதை வந்து அடைச்சிக்கும். நம்ம எவ்வளோ நாளைக்கு அன்கண்ட்ரோல்டாக அந்த சுகரை வச்சிருக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு வந்து அந்த கிட்னிங்கிற அந்த ஃபில்டர் வந்து பிளாக் ஆகிடும். அது ஒன்ஸ் பிளாக் ஆயிடுச்சுன்னா கிட்னி ஃபங்க்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது மட்டும் இல்லை, சீராக இருக்கணும். மேலே ஏற்றமும் இறக்கமும் ரொம்ப இருக்கக்கூடாது. அந்த சீராக இருக்கணும்னா கொஞ்சமாக சாப்பிடணும், அடிக்கடி சாப்பிட்டுக்கணும், நல்லா மென்று சாப்பிடணும். அப்போ என்ன ஆகுது, சுகர் லெவலுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸை நம்ம கம்மி பண்ண முடியும். அதை வந்து high glycemic index, low glycemic இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி சாப்பிடாதீங்க, அந்த அரிசி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அரிசி சாப்பிட்டாலும் சரி, சோறு ரைஸு சாப்பிட்டாலும் சரி, கோதுமை சாப்பிட்டாலும் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது மோரார்லெஸ் சேம் தான். ஆனால் நம்ம சாப்பிட்ற விதம் தான் முக்கியம். அந்த காலத்தில் சாப்பிட்றதுங்கிறது வந்து காலையில் சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா சூரிய ஒளி வந்தோன்னே சாப்பிடுவாங்க, சூரிய ஒளி முடிகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதாவது காலையில் ஆரம்பித்து சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. நைட் நேரத்தில் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வெளிச்சம் இல்லை, லைட் இல்லைங்கிறதுனால பூச்சி புழுக்கள் ஏதாவது வரும், ஏதாவது வந்து பாய்சன் ஏற்பட்டுங்கிறதுனால அதை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி நைட் ஒரு ஈவினிங் 6:30லேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 6:30 12 hours எதுவும் சாப்பிட மாட்டாங்க தண்ணியை தவிர. அப்போது போதுமான அளவுக்கு அவங்களுக்கு வயிறு வந்து எம்டி நடக்குது. ஸோ ரெஸ்ட் எடுக்குது. எல்லா உறுப்புகளுமே வந்து நைட்ல ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ரெஸ்ட் எடுக்கிறத நம்ம கொடுக்குறோம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட் டே அது வந்து தயாராகிடுது. நம்மளே வந்து நல்லா தூங்கி எழுந்தோம் நெக்ஸ்ட் டே ரெடி பிரிஸ்கா ரெடி ஆயிடுறோம். அதே மாதிரி நம்ம உடம்பு உறுப்புகளும் ஒவ்வொன்றும் ரெஸ்ட் எடுக்கும். நைட்ல போதுமான அளவுக்கு தூங்குறது இல்லை, போதுமான அளவுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது இல்லை. இப்போ நைட்டு 11 மணிக்கு டின்னர் சாப்பிட்றாங்க, 12 மணிக்கு அவுட்ல போய் ஏதாவது ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். அப்போ எப்போ ரெஸ்ட் கொடுக்குறோம் வயிற்றுக்கு? பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றது இல்லை. சாப்பாட்டு முறைகள் எப்படி சொல்லுவாங்கன்னா, காலையில சாப்பிடும்போது அரசன் மாதிரி நிறைய சாப்பிடணும், மத்தியானம் மாதிரி மக்கள் நடுத்தர மக்கள் மாதிரி மத்தியானம் அளவுக்கு கொஞ்சமா சாப்பிடணும், இரவு நேரத்துல ஏழை அளவுக்கு கிடைச்சதை கொஞ்சமா சாப்பிட்டுக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சாப்பிட்றது காலையில சாப்பிட மாட்டோம், மத்தியானம் நல்லா சாப்பிடணும், நைட்டு வந்து வெளுத்து கட்டு நல்லா நிறைய சாப்பிட்றது. இது எல்லாமே இன்வெர்ஸ் பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் வந்து சர்க்கரை வியாதியை வந்து அதிகப்படுத்துது, சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ண விடாம பண்ணிடுது. அதனால நான் சொன்ன அந்த பாதிப்புகள் கிட்னியும் கண்ணு மற்ற உறுப்புகளை எல்லாம் சீக்கிரமா பாதிக்க ஆரம்பிக்குது. இந்த அவேர்னஸ் தெரிஞ்சாதான் ஏன் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணணும், ஏன் சீரா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இது தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து நம்ம மற்ற நம்ம உறுப்புகளை எல்லாம் பாதுகாக்க முடியும். இந்த நான் சொல்ல அந்த வந்து பிளட் வெசல்ஸ், மற்றபடி கிட்னி, ஹை ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க, டயபெட்டிக் ரெட்டினோபதி, வயிற்றுல வந்து கேஸ்ட்ரோபரசிஸ், அதாவது மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் கம்மியாயிடும். நீங்க சர்க்கரை பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி அந்த மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு பதிலாக மேல் நோக்கி வர ஆரம்பிக்கும். அதனால தான் ஏப்பம் வரும். ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு மோஷன் போகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குடல் மூவ்மெண்ட்ஸ் கீழ் நோக்கி போறதுக்கு பதிலாக மேல் நோக்கி போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த சர்க்கரை வியாதினால எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. எதுக்கு ஹார்ட் வந்து விதிவிலக்கு அல்ல. நாங்க ஆப்ரேஷன் பண்ற 90% பேஷண்ட் அல்லது 95% பேஷண்ட்டுக்கு வந்து சர்க்கரை வியாதி தான் பேசிக்கா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிபி இருக்குதா, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கா, ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா அது ஒவ்வொரு கோமார்பிட் இல்னஸ் இருக்கு. ஆனால் சர்க்கரையை கண்ட்ரோல் பண்றதும் சர்க்கரைக்கான இந்த அவேர்னஸை வந்து நம்ம வந்து தெரியப்படுத்துறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். poongaatru, இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி. இதை போன்று முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கிறதற்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.